பிரான்சில் ஊழியர் ஒருவர் தொடர்ச்சியாக ஆறு நாட்களுக்கு மேல் அல்லது தொடர்ச்சியாக பன்னிரண்டு நாட்கள் வரை கூட வேலை செய்யலாம் என்று மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. நவம்பர் பதிமூன்றாம் தேதியன்று தொழிலாளர் சட்டத்தில் உள்ள ஒரு குழப்பத்தை மேன்முறையீட்டு நீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த தீர்ப்பு தொடர்ச்சியாக பன்னிரண்டு நாட்கள் வரை கூட வேலை செய்ய அனுமதிக்கிறது. தொழிலாளர் சட்டப்பிரிவின் எல் மூவாயிரத்து நூற்று முப்பத்தி இரண்டு ஒன்று சரத்தில் ஒரே ஊழியரை வாரத்திற்கு ஆறு நாட்களுக்கு மேல் வேலை செய்ய வைப்பது தடை செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. ஒரு ஊழியர் முதல் வாரத்தின் செவ்வாய்க்கிழமை முதல் அடுத்த வாரத்தின் சனிக்கிழமை வரையான பன்னிரண்டு நாட்கள் வேலை செய்யலாம். ஒவ்வொரு கேலண்டர் வாரத்திலும் முதல் வாரத்தின் திங்கள் மற்றும் இரண்டாவது வாரத்தின் ஞாயிறு ஒரு நாள் ஓய்வு எடுத்துக் கொள்கிறார்கள். திங்கள் முதல் ஞாயிறு வரையான கேலண்டர் வாரத்திற்கு ஆதரவாக நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அதற்கமைய ஒரு ஊழியர் ஒரு கேலண்டர் வாரத்தின் திங்கள் அன்று ஓய்வெடுத்து அடுத்த கேலண்டர் வாரத்தின் ஞாயிற்றுக்கிழமை ஓய்வெடுத்தால் இடையில் தொடர்ச்சியாக பன்னிரண்டு நாட்கள் வரை வேலை செய்ய சட்டப்படி அனுமதிக்கப்படுவர். இந்த தீர்ப்பு ஹோட்டல், உணவகம், சில்லறை விற்பனை போன்ற பருவகால பணிகள் அதிகமாக உள்ள துறைகளுக்கு அதிக நெகிழ்வுத்தன்மையை வழங்குகிறது. ஆனாலும் இந்த முடிவால் ஏற்படும் சோர்வு, பணிக்கு வராமை, பிழைகள் மற்றும் பாதுகாப்பு குறைபாடுகள் குறித்து நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். சோர்வுற்ற ஊழியர் சட்டப்பூர்வமாக இருந்தாலும் கூட உளவியல் சமூக ஆபத்தாகவே இருக்கிறார் என்று மனிதவள அதிகாரி ஒருவர் சுட்டிக்காட்டினார்.